வணக்கம். மகர ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பெயர்ச்சியாவது வருகின்ற பதினோராம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பகவான் பெயர்ச்சி பெறுவார். குரு பகவான் இதனால் வரையில் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் ராசியில் இருந்தார். ஏழரை சனியில் நீங்கள் இருந்தாலும் பெரிதளவு கஷ்டங்கள் இல்லாமல் நஷ்டங்கள் இல்லாமல் ஓரளவுக்கு உங்களுக்கு நற்பலன்களை கொடுத்து வந்தார். ஓரளவுக்கு தான் சொல்ல முடியும். மகர ராசிக்காரங்க பெரிய அளவில் வெற்றி பெற்று சந்தோஷமாக இருக்கீங்கன்னு சொல்ல முடியாது. காரணம், ஏழரை சனி அப்படியே தான் இருக்குது. விலகக்கூடிய காலம் கிட்ட வந்தாச்சு. இந்த காலகட்டங்களில் குரு பகவான் உங்களுக்கு உதவியாகவும் உங்களுக்கு துணையாகவும் உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காசு பணம் ஓரளவுக்காவது உங்கள் கையில் நடமாடுது, நோய்கள் கட்டுக்குள் இருக்குது, பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவுக்கு அமைதியாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முழுமையான காரணம் குரு பகவான். குரு பகவானை பொறுத்தவரையில் ஐந்தாம் ராசியில் இருக்கும்போது பெரிய லட்சாதிபதி யோகம் இல்லைன்னாலும் குடும்பத்தில் இருந்து வந்த, தொழிலில் இருந்து வந்த, வியாபாரத்தில் இருந்து வந்த, உடல் நல உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிச்சிட்டாருன்னு சொல்ல முடியாது, ஒரு கட்டுக்குள் வைத்திருந்தார்னு தாராளமாக சொல்லலாம். மகர ராசிக்காரங்களும் சரி, நாங்களும் சரி. ஆனால் பெருசாக வெற்றியெல்லாம் எதுவும் கிடையாது. பெரிதளவு வெற்றி பெறணுன்னாக்கா ஏழரை சனி இருக்கக்கூடாது, உங்களுடைய ஜாதகத்தில் கெட்ட தசை நடக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது ஐந்தாம் இடத்தில் இது நாள் வரையில் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு அமைதியும் பொறுமையும் நிதானத்தையும் சிறு உதவிகளையும் பொருளாதார உயர்வும் உங்களுக்கு பல நாள் பிரச்சனைகளை சில நாளில் முடிக்கக்கூடிய ஒரு வழியை தந்தது. அதற்கு உண்டான வழியை காட்டியது குரு பகவான் தான்.
இந்த குரு பகவான் இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பயிற்சி பெற்று ஆறாம் ராசிக்கு வருவார். ஆறாம் ராசி என்பது அவ்வளவு சிறந்த பலன்களை குரு பகவானால் கொடுக்க முடியாது. குரு பகவானை பொறுத்தவரையில் கெடு பலன்களை தரக்கூடிய ஸ்தானம்தான் ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து சில மாதங்கள் உங்களுக்கு கடுமையான பாதிப்புகளை கொடுப்பார். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், மகர ராசிக்காரங்க ஏழரை சனியை தாண்டி வந்துட்டீங்க. ஏழரை சனியை முடிய போகுது. இந்த நேரத்தில் குரு பகவான் வந்து பெருசாக துன்பங்கள் கொடுப்பாரான்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் ஏழரை சனியில் அனுபவித்த வேதனைகளும் கஷ்டங்களும் பொருள் இழப்புகளும் குடும்பத்தில் ஏற்பட்ட சிக்கல்களை விட பெருசாக இருக்காது குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கும்போது. ஆனால் ஏழரை சனி விட்டுச்சுன்னு உங்களால் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஏழரை சனியுமே உங்களுக்கு விட்டுட்டு விலகி போயிடுது, இல்லைன்னு சொல்லலை. குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கும்போதே அதே வருமான குறைவு, திரும்பவும் நோயின் பிரச்சனை, திரும்பவும் கடன் தொல்லை, திரும்பவும் ஏழரை சனி போன மாதிரியே இருக்காது, இன்னும் இருக்கிற மாதிரியே ஒரு மன கஷ்டம் உங்களுக்குள்ளே இருக்கும். இதற்கு காரணம் குரு பகவான் தான். இந்த குரு பகவான் எவ்வளவு நாளைக்கு இவ்வளவு தொல்லைங்களை கொடுப்பார்னு பார்த்தீங்கன்னாக்கா, குரு பகவான் பயிற்சி பெறுவதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பதாகவே அவர் தரக்கூடிய கெடு பலன்களை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க ஆரம்பிப்பார். அப்படி ஆரம்பிக்கும் போதே மகர ராசியான நீங்கள் ஒரு நிதானமாகவும் ஒரு பொறுமையாகவும் நீங்கள் முடிவெடுத்துடணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ஏழரை சனி விலக போகுது, நல்ல விஷயம். ஆனால் குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு, அதனால தான் கொஞ்சம் நமக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்குன்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாவே போதும், ஈஸியாக ஜெயிச்சிடலாம் இந்த ஆறாம் இட குருவை. குரு பகவான் ஒரு வருஷமெல்லாம் உங்களுக்கு கெட்ட பலன் கொடுக்க முடியாது ஆறாம் இடத்தில் இருந்து. காரணம், ஆறில் இருக்கிறாரா, நோய் கடன் பகை எதிர்ப்புகள் அதிகமாகுதா, ஒரு அஞ்சு மாதம் இல்லை ஆறு மாதம் பொறுமையாக இருங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, பயிற்சி பெற்று அவர் அமர்ந்து ஆறாம் இடத்தில் இருக்கிறது ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதத்தில் வக்கரம் பெற்றுவார். அப்படி இல்லைனாக்கா அதிசாரம் பெற்று முன்னாடி போய் நற்பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். இல்லை வக்கரம் பெற்று பின்னாடி. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, வக்கரம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியாது, அது வக்கர பலன்களை பார்க்குறவங்களுக்கு தெரியும். வக்கரம்னாக்கா கிரகங்கள் பின்னோக்கி செல்வது.
அதிசாரம்னாக்கா மிக வேகமாக முன்னாடி போகிறது. எந்த பக்கம் போனாலும் உங்களுக்கு நல்லது தான். ஆனால் பயிற்சி ஆனாக்கா ஒரே ஒரு அஞ்சு இல்லை ஆறு மாதம் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மன சஞ்சலமோ குழப்பமோ மன வேதனையோ இருக்கக்கூடாது. ஏழரை சனியே போயிடுச்சுன்னாங்க, இன்னும் கூட தொல்லையாக இருக்கின்ற மன கஷ்டமோ மன சஞ்சலமோ உங்களுக்கு வேணாம். கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கிற இந்த காலத்தில் இருந்தால் உங்களுக்கு பெரிதளவு பாதகம் இருக்காது. இதற்கு பரிகாரமாக நீங்கள் செய்ய வேண்டியது, குரு பகவான் கெட்ட இடத்துக்கு வந்தால் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு கஷ்டம் வரும். இதற்கு வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. வியாழக்கிழமை தோறும் நவகிரகத்தை சுற்றி வாங்க. குலதெய்வம் இஷ்ட தெய்வம், பொறுமை நிதானம், இதை மட்டும் நீங்கள் சில மாதங்கள் குரு பகவான் பயிற்சி பெற்று சில மாதங்கள் இதை கடைபிடித்தாலே போதும், உங்களுக்கு பாதகங்கள் குறையும், நற்பலன்கள் அதிகரிக்கும். குரு பகவான் மற்றொரு பயிற்சியால் இல்லை வக்கரம் பெறும்போது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.